தீவிரமா போராடுவோம், தீவிரத்தை சேர்ந்தாங்க. அதுவும் கேவலமாயிடுச்சு. இப்ப அந்த கட்சியை மீட்க போராடுவோம் அந்த வார்த்தை இல்லை. இப்ப அப்ப வேற ஆள் யார் பிடிச்சிட்டா? BJP மோடி. நான் தான் கட்சியை மீட்க போராடுவோம். ஏன்பா வந்த போதும் மீட்கல, அவங்க தூக்கிட்டோம், கோமால இருந்துட்டோம். இன்னும் நீங்கள் இந்த ஏமாற்றக்காரங்களை நம்புனீங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றவர்கள் இருக்கத்தான் செய்யும். இது ஒரு கொள்ளை கூட்டம், கூடி கொள்ளையடிக்கும். அநீதின்னு தெரியுது. அநீதியை எதிர்த்து புரட்சி செய்த வந்த இயக்கங்கள், புரட்சிங்கிற வார்த்தை இந்த பூமியில விதிச்ச இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் கொள்ளைக்காரனுக்கும் சாராயம் விற்பவனுக்கும் போதைப் பொருள் விற்பவனுக்கும் கூட்டம் கூட இருந்து வலிமை சேர்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தெரியாதா மலையை நொறுக்கி சிதைக்கிறார்கள் என்று? அவர்களுக்கு தெரியாதா? அறிவியலின் இன்னொரு வடிவம் தானே உங்களுக்கு கம்யூனிசம். உங்களுக்கு தெரியாதா? எதன் பொருட்டு மலையை உருவாக்க முடியாது? நம்மால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்க கூடாது. மணலை உருவாக்க முடியாது. மலை மணல் ஏன் வந்தது என்று கேளுங்கள். மலை மணல் ஏன் வந்தது? ஏன் மலைக்கு எம் சாண்டுக்கு ஏன் போன? முப்பத்தி ரெண்டு ஆறுகளில் மண் அள்ளி வித்து தின்னாச்சு, முடிஞ்சிருச்சு, ஆறு செத்துருச்சு. இப்ப ஆற்றில் மணல் இல்லை. அப்ப நேரடியா மலைக்கு போயிட்டான். ஆறு எங்க இருந்து வந்தது? மலையிலிருந்தா வந்தது. மணல் எங்க இருந்து வந்தது? அந்த மலையிலிருந்தா வந்தது. இதை வித்து தின்னு முடிஞ்ச உடனே இப்ப நேரடியா மலையை நொறுக்க போயிட்டான். எத்தனை வருஷத்துக்கு நொறுக்குவ? உலகத்துல மழை இல்லாத நிலம் பாலைவனம் என்ற அடிப்படை அறிவியல் அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? மலையை மலையை அழித்து விட்டால் மழைப்பொழிவை பெற முடியாது என்கிற அந்த அறிவியல் உயிரியல் உண்மை கூட நீங்க தெரியலையா? எவ்வளவு கொடுமை இருக்குது பாருங்க. புலி தெருவுக்குள்ள வந்துருச்சுங்களா? யானை வீடு தெருவுக்குள்ள வந்துருச்சுங்களா? அன்னைக்கெல்லாம் பாருங்க, ரெண்டு யானை குட்டியை கூட்டிட்டு அப்படியே தண்ணிக்கு அலையுது தெருவுல. காடை அழிச்சு நாசம் பண்ணிட்ட. எல்லாம் ரெசார்ட் ரெசார்ட்னு போய் அவனுடைய வாழ்விடத்துல நீ போய் வீட்டை கட்டின, காட்டுக்குள்ள நீ போய் வீட்டை கட்டினா அவன் நேரம் வீட்டுக்குள்ள வந்துட்டான். அவ்வளவுதான். சரி, இவர்களெல்லாம் வென்று போய் அங்க என்னதான் பண்ணாங்க? முப்பத்தி ஒன்பது உறுப்பினர் கொண்டு வச்சு திமுக என்னதான் பண்ணாங்க? இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்கு என்ன? காவிரி நதிநீர் சிக்கல் திட்டாங்களா? மீத்தேன் ஈத்தேன் திட்டம் என் நிலத்தை நஞ்சாக்குகிற நாசகார திட்டத்தை கொண்டு வந்ததே திமுக தான். அவர்களே சொல்கிறார்கள், பெருமையாக சொல்கிறார்கள், நாங்க தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு. அது மக்கள் பிரச்சனையாகி போராடணும்னு தெரியாம கையெழுத்து போட்டோம். ஒரு தலைவன் சொல்ற சொல்ல தெரியாமல் கையெழுத்து போட்டேன்.
அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள் இதெல்லாம் எண்ணி பார்த்து இதை வாக்கு செலுத்துங்கள். ஒவ்வொரு தேர்தலும் வருது, எந்த மாறுதலும் வருவதில்லை. வரிசையில் நின்று வாக்கு செலுத்திட்டு வருவது மட்டுமல்ல, ஏன் செலுத்தணும், எதுக்காக செலுத்தணும், இந்த வேட்பாளர் இதற்கு முன்பு சென்று வென்று சென்று போய் என்ன செஞ்சிருக்கார், என்ன பேசியிருக்கிறார், இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனைக்கு எத்தனை பிரச்சனைக்கு முன்னின்று போராடி இருக்கிறார், அதற்கான தீர்வு கண்டிருக்கிறார், இதெல்லாம் யோசிக்கணும். ஐந்து ஆண்டுகள் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய நாடாளுமன்றத்துக்குள் போய் திமுக கூட்டணியில் இருந்து போய் என்ன நடந்திருக்கிறது, என்ன மாறுதல் வந்திருக்கிறது, ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்போ அவங்களை வெள்ள வச்சோம்னா என்ன மாற்றம் வந்திருப்பது? ஒண்ணு. உங்கள் உரிமைக்காக பேசுவார்களா? பேச மாட்டார்கள். காவிரியை உனக்கு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன கட்சியோட எப்படி கூட்டணி வைக்க முடியுது உங்களால? அவன் எப்படி உனக்கு காவிரியில தண்ணியை தருவான்? நீ பத்து சீட்டை கொடுத்து நீ ஓட்ட போட்டு அவனை வெள்ள வச்சு அனுப்பினா அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்னவனுக்கு தமிழர்கள் ஒரு ஓட்டு போட முடியாது என்று தோற்கடித்தால் நம் உரிமையை பற்றி யோசிச்சு பார்க்கணும். ஏன் தோத்தோம்? தமிழ்நாட்டுல ஏன் பத்திரம் தோற்று காங்கிரஸ், தமிழ்நாட்டுல ஏன் திமுக தோக்குதுன்னு யோசிச்சு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். பாரதிய ஜனதா ஏன் வெல்ல முடியல, தோக்கப்பட்டு தோக்குது அப்படி யோசிக்கும் போது தமிழர் உரிமைக்கு நிக்கல, நீ உணர்வுக்கு நிக்கல, நீ சாதி மதத்தையும் கெட்டியா பிடிச்சிட்டு அழுகிற. அவனுக்கு அதை விட அவன் சாதியை கடந்து சாதிக்க துடிக்கிற இனம் தமிழினம், மதத்தை கடந்து மயத்தை பார்க்கிற இனம் தமிழினம். நீ அங்க போய் சாதி மதம் என்று கண்டுனா அவன் என் சமூகத்துக்கு பெரும் புண்கள்னு தூக்கி போட்டான். கோட்பாட்டை உருவாக்கணும், மாத்தணும். நீ கச்சத்தீவுல ஒப்புக்கு பேசுற, பத்தாண்டு காலம் ஆட்சி நீ நினைச்சிருந்தா எடுத்துட்டு பேசணும். காவிரியில் தமிழர்களுக்கு உரிய நதிநீரை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருந்த பிரதமர் பத்தாண்டுகளில் செய்தது என்ன? இப்ப மட்டும் இப்ப மட்டும் நாங்கள் வந்தால் முறைப்படி காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுப்போம் என்கிற வார்த்தையை பதிவு செய்ய முடியுமா? பதிவு செய்தால் அங்கே பாரதிய ஜனதா தோற்றுவிடும் கர்நாடகா. அப்ப அந்த மாநில தேர்தல் வெற்றிக்காக தமிழ் தேசிய மக்களின் உரிமையை பறிகொடுக்க நீங்கள் தயாராகிட்டீர்கள். எங்களை மனிதர்களாகவே மதிக்கலை, எங்களுக்கு உயிருக்கு உணர்வு இருக்கு, எங்கள் உரிமை என்று எதையுமே நீங்கள் பார்க்கல. அப்படி பார்த்திருந்தால் எங்கள் உரிமைக்காக நின்றிருப்பீர்கள். ஆனால் இந்திய பேசுவீர்கள், தேசிய பேசுவீர்கள், ஒற்றுமை பேசுவீர்கள், இறையாண்மை பேசுவீர்கள், தேச பற்று சொல்வீர்கள். அது தமிழர்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா? கன்னடர்களுக்கு இருக்காது, மலையாளிகளுக்கு இருக்காது. நாங்கள் தண்ணி கேட்டால் தரமாட்டீர்கள். தவிச்ச வாய்க்கு நமக்கு தண்ணி தராதவனுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு? நம்ம வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத இந்த கட்சிகளுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு? நம்ம உரிமையை பெற்றுத்தர போராடாத முன்வராத கட்சிகளுக்கு எதற்கு நம்ம ஓட்டு? ஏதாவது பேசுவாரா எஸ் ஸ்டாலின் உதயநிதி எல்லாம் வந்து இந்த காவிரி நதிநீர் உரிமை அப்படி ஏதாவது பேசுவாரா?
முந்தா நாள் வரைக்கும் நம்முடைய மீனவர்களின் படகுகளை ஏறி சிங்கள ராணுவ வீரர் இரும்பு கம்பியால் தாக்கி அடிக்கிறார் அடிக்கிறார். அதுக்கு யாராவது நீங்க கண்டிச்சது உண்டா? இல்ல குரல் கொடுத்தது உண்டா? இது எவ்வளவு பெரிய கொடுஞ்செயல் என்று எட்டு முறை ஏழு முறை வர்ற பிரதமர் இந்த மண்ணின் மக்களின் ஓட்டத்தானே கேட்டு வர்ற. இந்த மக்கள்ல மூணு பேர் அடிச்சிருக்காங்க, இன்னொரு நாட்டு ராணுவ வீரர் தப்புன்னு ஒரு கண்டிக்கலையா? கண்டிக்க கூடாதா? அது வருந்தத்தக்கது. அந்த மாதிரி செயலை இனிமே செய்யாதீர்கள் என்று ஒரு வார்த்தையாக சொல்லியிருக்காரா? அவருக்கு எதுக்கு உங்க வாக்கு எதுக்கு போடுறீங்க? பத்தாண்டுகள் ஆண்டுருச்சு பாரதிய ஜனதா. இனிமே வந்து என்ன செய்ய போகுது? அவரே சொல்றாரு, பத்தாண்டுகளா நான் மக்களுக்கு சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப ஜெயிச்சு போனா நேரடியா விஷத்தை கொடுத்து கொண்டுருவேன், அவ்வளவுதான். வேற என்ன செய்ய போறாரு? அதுக்கு முன்னாடி பத்தாண்டு காங்கிரஸ் ஆண்டுச்சு, என்ன நடந்துருச்சு? இருபது ஆண்டுகள் மன்மோகன் சிங்கும் ஐயா மோடியை சேர்ந்து காலி பண்ணிட்டாரு. என்ன நடந்திருக்கு ஒரு நாட்டுல சொல்லு? ஏழ்மை ஒழிஞ்சிருக்கா? வறுமை மாறி இருக்கா? வேலையில்லா திண்டாட்டம் ஒழிஞ்சிருக்கா? தடையற்ற மின்சாரம் கிடைச்சிருக்கா? பயணிக்க நல்ல பாதை இருக்கா? குடிக்க தூய நீர் இருக்கா? படிக்க கல்வி இருக்கா? படிச்சா வேலை இருக்கா? இருக்கா? வேலை நீங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை நீங்கள் அதான் பக்கோடா வீங்கிறாங்க. பக்கோடா வித்தா கூட நல்ல வருமானம் வரும். பக்கோடா வீங்கிற ஏன் அமித்ஷா சொல்றாரு பக்கோடா விற்கலாம், பக்கோடா வித்தா நல்ல லாபம் வரும் அப்படின்னு. ஏன் பக்கோடா தின்னவே டீ குடிப்பான். அவர் டீ வித்தவர் யாரு? அவர் டீ வித்தவர். பக்கோடா தின்னா டீ குடிப்பான், டீ வியாபாரம் நல்லா போகும். எப்படிப்பட்ட ஆளுகளை நீங்க தேர்வு பண்ணி பிரதமர் அமைச்சராக்கி நாட்டை கொடுத்து கொடுமை நடந்துருச்சு. நாடு ஒண்ணு வளர்ந்தா தெரியல. மோடியோட தாடி, முகத்துல தாடி மட்டும்தான் வளர்ந்தது, எதுவும் வளரல. கொரோனாவுக்கு எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் பாருங்க. கொரோனா கொரோனாவுக்கு எல்லாரும் கைதட்டுங்க, எல்லாரும் மணியடிங்க, எல்லாரும் கும்மி அடிங்க, குழவை கொடுத்த கொரோனா ஓடிடும்னாங்க. இவங்கள அன்னைக்கு தான் நினைச்சேன், சரி நீங்க எல்லாரும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், தாமஸ் ஆல்வா எடிசனை தாண்டிய சயின்டிஸ்டா இருக்கீங்களா? என்ன கொடுமடா சாமி. நம்முடைய தாத்தா பொது உடைமை தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட போராளி. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கஞ்சியும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோடா பசையற்று போனோமடாங்கிற சிவானந்தம் ஐயர் அவர்கள். நம்முடைய தாத்தா பட்டுக்கோட்டை பாலாறு ஓடுது தேனாறு ஓடுது, ஆனால் மக்கள் வயிறு தான் காயுதுங்கிற அதே நிலைதான், அதே நிலைதான் இன்னும். அப்ப அன்னைக்கு நம்ம தாத்தா போடும்போது பாலாறு தேனாறு கூட ஓடி இருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஆறும் ஓடல, ஆறே இல்லை, ஆறு இல்லை. ஆற்றுக்கு உள்ளே, ஆற்று இரு கரைகளிலும் நாணல் தான் முளைக்கும் என் உடன் பிறந்தவனே. இந்த ஆற்றுக்கு உள்ளே மரங்கள் முளைத்திருக்குது என்றால் மணலை அள்ளிட்டார்கள். மணலை அள்ளினோடனே மண் வந்துருச்சு, மண் வந்தோடனே மரம் முளைச்சிருச்சு.
இதுல வேற தண்ணியே தர்றதில்லை, கடைமடைக்கு தண்ணி வரவில்லைமா. டேய், முதல் மலைக்கே வரலடா தண்ணி, இது பிரச்சனை இல்லை. நீங்க எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. பருவத்திற்கு தண்ணீரை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றுக் கொடுக்கவில்லை என்றால் வேளாண் குடிமக்கள் வேளாண்மை செய்ய முடியாது. வேளாண்மை செய்ய முடியாத விளை பொருட்கள் விளைச்சல் குறைகிற போது நாடு பசி பஞ்சம் பட்டினியை சந்திக்கும், ஏழ்மை வறுமையில் சிக்கி தவிக்கின்ற சிந்தனை இந்த தலைவர்களுக்கு கிடையாது. ஒரு நாடு நாட்டு அதிகாரம் விவசாய கடனை தள்ளுபடி செய்தேன். விவசாயி ஏன்டா கடனாளியானான்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்க. ஒரு நாட்டுல விவசாய கடனாளி ஆயிட்டான்னா அப்புறம் நாடு பிச்சைக்கார நாடு தானே அர்த்தம். ஒரு நாட்டில் விவசாயி வாழ்றான் வளர்றான்னா அந்த நாடு வாழுது வளருது. ஒரு நாட்டில் விவசாயி வாழ முடியாம சாகுறான்னா இன்னைக்கு சாகுறான் உனக்கு செய்தி, நாளைக்கு நீ சோறு இல்லாம சாவாங்கிறது முன்னறிவிப்பு, எச்சரிக்கை. இதை கூட அறிந்து கொள்ள முடியாத அவனுக்கு? இந்த ஆபத்தை உணர முடியாதா? நாளைக்கு என்ன நடக்கும்னு உன்னால கணிக்க முடியலையா? கணித்தார் ஒருத்தர், கணித்தார். பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள். விளை நிலங்களை எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள் என்று அன்னைக்கே கணித்து சொன்னார் கால ஞானி நம்முடைய தாத்தா தெய்வ திருமகள் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அன்னைக்கு அவர் பேசும்போது நீ உனக்கு பைத்தியக்காரத்தனமா தெரிஞ்சிருக்கும், நம்ப மறுத்திருப்ப. இன்னைக்கு அதெல்லாம் நடந்துச்சு. அப்படிதான் நானும் சொல்றேன். இந்த நாடு சுடுகாடாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மலை மணலை எல்லாம் அள்ளி வித்தால் நாடு பாலைவனமாயிரும். மனிதர்கள் மட்டுமல்ல, எந்த உயிரும் வாழ முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுகிறது. நீங்கள் பனை மரம் பாலைவன பயிர் அல்ல, ஆனால் வறண்ட நிலத்தில் வந்துடும். ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணியை உறிஞ்சி வாழும். அதுக்கு பக்க வேர்கள் கிடையாது, ஒரே வேர் தான் ஆயிரம் கீழே போய் உறிஞ்சி வாழும். அந்த பனை கழுத்து முறிஞ்சி சாகுது என்றால் ஆயிரம் அடிக்கு கீழே தண்ணி இல்லை என்று பொருள். ஆயிரம் அடிக்கு கீழே, ஆயிரம் அடிக்கு கீழே தண்ணி இல்லை என்றால் இந்த மரங்கள் எல்லாம் எவ்வளவு வேர் இருக்கும், மற்ற செடி கொடி எல்லாம் எப்படி, மற்ற உயிரினங்கள் நீர் எப்படி? அதை பற்றி சிந்திக்காத மனிதன் வாழ்ந்து பயனில்லை. அதை புரிந்து கொண்டு என் அன்பு மக்களின் அருமை தம்பி தங்கைகள், மறுபடியும் மறுபடியும் அந்த தவறை செய்ய, ஒரு தடவை செய்வது தவறு, மறுபடியும் மறுபடியும் அந்த தவறை செய்வது வந்து பெரும் கொடுமை, பெரும் கொடுமை. நீங்கள் திட்டமிட்டு இந்த மண்ணை மக்களை அழிக்கிறீர்கள், அடிமைப்படுத்துகிறீர்கள், அநீதி செய்பவனுக்கே துணை நிற்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும் ஊழல் லஞ்சம், உங்களுக்கு தெரியும் கமிஷன் வாங்காமல் எந்த வேலையும் நடக்காது. ஆனால் அந்த அதை அவர்களுக்குத்தான், அவர்கள் கைகளுக்குத்தான் நீங்கள் வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்துகிறீர்கள். அவர்களால் எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது, எந்த நல்லதையும் செய்ய மாட்டார்கள் என்று தெரியும். ஆனால் அவர்களுக்கு தான் நீங்கள் வாக்கு செலுத்துகிறீர்கள். உங்களுக்கு கூட்டமா நின்று எல்லாரும் சொன்னால் அது உண்மை போலப்படுகிறது. அதுக்குத்தான் புத்தன் சொல்கிறான், பத்து லட்சம் பேர் சேர்ந்து ஒரு பொய்யை உண்மை என்று சொன்னாலும் அது உண்மை ஆகாதராங்க. ஆனால் நீங்கள் அந்த பொய்யை உண்மை என்று நம்பி வாக்கு செலுத்துகிறீர்கள்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், வந்துருச்சா? இதை தவிர ஐயா ஸ்டாலினும் தம்பி உதயநிதியும் ஏதாவது பேசி பார்த்திருக்கிறார்? இந்த மூணாண்டு கால ஆட்சி இப்போ இந்த தேர்தல் பரப்புரையில ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை பேசுகிறார். வேற ஏதாவது இல்லைன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து தவந்து போனார், முட்டிக்கால் போட்டார், மண்டிட்டார், படுத்தார், தூங்குனார். இதை தவிர வேற தம்பி உதயநிதி படுக்கிறதுலயே இருக்கார். அங்க போனா படுத்துறார், இங்க போனா படுத்துறார், இங்க போனா படுத்துறார், அமித்ஷா பார்த்தா படுத்துறார். இப்ப நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? உங்க தாத்தா கருணாநிதி கட்சியை ஆரம்பிச்சு கொள்கையை வகுத்து கோட்பாட்டை உருவாக்கி கொடியை வடிவமைச்சு சின்னத்தை வாங்கி அப்படி வந்த கட்சியா? அது பேரறிஞர் என்ற பெருந்தகை உருவாக்கின கட்சி. அவரோடு சேர்ந்து பல நூறு அறிஞர்கள் போராடி வளர்த்த கட்சி. அவர் கெடுவாய்ப்பாக அவர் இறந்து போக கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம், பதவி அப்படியே உங்களுக்கு வந்துச்சு. அதை கட்டியா பிடிச்சிக்கிட்டு பரம்பரை மூணு தலைமுறையை வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க. அப்படிதானே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் கட்சி ஆரம்பிச்சாரா? இல்ல, அது எம்ஜிஆர்ங்கிற புகழ்பெற்ற ஒரு ஒரு ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அவர் வளர்த்தார். அதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா தொடர்ந்தார்கள். பிறகு அம்மா சசிகலா அவர்கள் எடுத்து ஐயா எடப்பாடியில கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம் அப்படி கொடுத்துட்டாரு. நீங்களும் பெரிய தலைவர்கள் போல அப்படி இந்த அண்ணாமலைங்கிற ஒரு தம்பி அவர் ஏதோ நட்டு வளர்த்து உரம் போட்டு தண்ணி ஊத்துற மாதிரியே அது பல ஆண்டுகளா இருக்கு. அடிமை இந்தியாவில இருந்து அந்த அமைப்புகள் இருக்கு, சங் பரிவார், ஆர் எஸ் எஸ் எல்லாம். அது அப்புறம் பாரதிய ஜனதா அரசியல் கட்சியா வந்துச்சு. அந்த கட்சியில பல முறை அதிகாரத்தில் இருந்திருக்கிறாங்க, எதிர்கட்சியா இருந்திருக்கிறாங்க, பல மாநிலங்களை ஆண்டிருக்காங்க. அதுல நீ ஒரு அந்த கட்டடத்துல நீ ஒரு ஓரத்துல இருக்க ஒரு செங்கல் வந்தா அந்த கட்சி இருக்காது அழிச்சு போடுவேன், நாம் தமிழர் கட்சி அழிச்சு போடுவேன். என்ன சோத்திர இதுக்கு எடுத்து நினைச்சா இது? இது ஒவ்வொரு மான தமிழனின் உணர்வு தம்பி. ரொம்ப ஆடாத, ரொம்ப ஆடக்கூடாது. என் கட்சி அப்படி கிடையாது. இது நான் என் வே ரத்தத்தை வேர்வையா சிந்தி என் மூச்சை பேச்சாக்கி செத்து போய் போன செத்து போன செத்து போன இன உணர்வு மான உணர்வை ஊட்டி மொழி பற்றி இனப்பற்றை ஊட்டி எனக்கு இலை எனக்கு கீழே இருக்கிற என் தம்பி தம்பிகள் எனக்கும் இளைய என் பிள்ளைகளை திரட்டி இனமானமிக்க தன்மானமிக்க தமிழ் படை கட்டி வந்த இது கோட்டை, தமிழ் தேசிய அரசியல் கோட்டை. மற்றவர்கள் மாதிரி அடுத்த கட்சியை பிரிச்சுக்கிட்டு வந்து ஒரு கட்சி வச்சுக்கிறது, அப்பன் செத்தவன முதலமைச்சர் ஆகிறது, கங்காரு குட்டிகள் அல்ல வயிற்றிலே தொங்கிக்கிட்டு வர்றதுக்கு. இது புலிக்குட்டி, புலிக்குட்டி பிறந்து விழுந்தவொடனே வேட்டை கிளம்பும். அப்படிப்பட்ட கூட்டம் இது. இதுகிட்ட வந்து கையா கையான்னு கத்திட்டு போனா நான் அமைதியா இருக்கனால அமைதியா நின்றுச்சு. இல்லைன்னா என்ன ஆகும்? ஆஸ்பத்திரி தான் எல்லாம் இருந்திருக்கணும்.
அதான் சுத்தா இயக்கம். அதை காவல்துறை வேடிக்கை வந்து நிற்கிறது.
வாங்கின காசுக்கு வேலை செய்யறாங்கண்ணா அவங்க.
புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம் என் உடன் பிறந்தார்களே. தலைகீழ் மாற்றம் மேலே இருக்கிறது கீழே வந்துடும், கீழே இருக்கிறது மேலே போயிடும். முச்சந்திலிருந்து கட்சி கத்திக்கிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகள் ஒரு நாள் அதிகாரத்துக்கு வருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சீக்கிரம் சீக்கிரம்
அதிகாரத்துக்கு அது நடக்கும். இந்த நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற என்னுயிர் தங்கை கார்த்திகா அவர்களுக்கு, பொறியாளர் கார்த்திகா அவர்களுக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி என் அன்பு உறவுகள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். என் தங்கையின் வெற்றி என்பது தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி, தமிழர்களின் இனமானத்திற்கான வெற்றி. அவள் வெற்றி, நீங்கள் அவளுக்கு செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழியை மீட்கும், நம் மண்ணை காக்கும், நம் மக்களின் நலனை காக்கும், மண்ணை, மலையை, நீரை எல்லாவற்றையும் பாதுகாக்கும். உங்கள் வாக்கு எங்கள் வெற்றிக்கல்ல, வருங்கால தலைமுறையின் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள் என்னுயிர் சொந்தங்களே. எத்தனையோ தேர்தல்கள், ஆனால் ஒரு மாறுதலும் இல்லை. இதை மாறுதலுக்கான தேர்தலாக எண்ணுங்கள். மாற்றம் என்பது ஒரு சொல்லல்ல, செயல். நாம் எல்லோரும் மாறும், மாற்றும். அதனால்தான் இதை மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். வெல்ல முடியுமா என்று சொல்லாதீர்கள். எதுவும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை, தேவையிலிருந்தான் பிறக்கிறது. எங்களின் வெற்றி இந்த நாட்டிற்கு தேவையா தேவையில்லையா என்றுதான் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களெல்லாம் தான் வென்று விட்டார்கள், பலமுறை வென்று சென்று விட்டார்கள். ஒரே ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மற்ற கட்சிகள் வெல்வது, கம்யூனிஸ்ட் கட்சி வெல்வது, காங்கிரஸ் கட்சி வெல்வது, திமுக வெல்வது, அதிமுக வெல்வது, பாரதிய ஜனதா வெல்வதெல்லாம் நிகழ்வு, ஒரு நிகழ்வு. ஆனால் என் தங்கை கார்த்திகா நாகப்பட்டினத்தில் வெல்வது என்பது வரலாற்றில் மாபெரும் புரட்சி, மாறும். எளிய பிள்ளைகள் எந்த பின்பலமும் வந்தார்கள், எந்த ஊடக ஆதரவும் அவர்களுக்கு இல்லை, அவர்களுக்கென்று அதிகார கட்டமைப்பும் இல்லை, கோடி கோடியாக கட்டுக்கட்டாக பணங்கள் இல்லை, ஓட்டுக்கு நோட்டு கொடுத்து வாங்கவும் இல்லை, யாரோடும் கூட்டணி வைக்கவும் இல்லை. தனித்து நின்றார்கள். உண்மையும் நேர்மையுமாக நின்று உயர்ந்த கோட்பாட்டை மக்களுக்கு முன்பு வைத்து வாக்கை பெற்று வென்று விட்டார்கள் என்ற வரலாற்று பெரும்பதிவு வரும். அதை நாகப்பட்டினத்திலிருந்து நடத்தி காட்டுங்கள். இந்திய பெருங்கடம் மட்டுமல்ல, உலகமே திரும்பி பார்க்கும். வரலாற்றில் இப்படித்தான் ஒவ்வொரு தேசிய இனங்களும் புரட்சியை முன்னெடுத்திருக்கிறது. புரட்சி என்பது ஒரு தீ பொறிதான். ஒரு வண்டி நிறைய குப்பை என்றாலும் வண்டி நிறைய அதை கொடுத்த நெருப்பை எடுத்துட்டு போவதில்லை. ஒரு தீப்பெட்டி ஒரு தீக்குச்சி தான்.
அதில்தான் புரட்சி வருகிறது. எல்லாரும் மக்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, ஒரு தீப்பெட்டி நிறைய தீக்குச்சிகள் இருந்தது. எல்லாவற்றையும் கொளுத்தி எதிர் முன்னாடி இருக்கிற தீபத்தை ஏற்றுவதுதான் உங்கள் நோக்கம். கொளுத்தி கொளுத்தி பார்த்தீர்கள், தீபத்தை ஏற்ற முடியவில்லை. கடைசி குச்சி இப்போ உங்களுக்கு கடைசி குச்சி தீப்பெட்டி இருக்கு, கடைசியா ஒரு குச்சி இருக்கு. எவ்வளவு பொறுப்புணர்வோடும் கடமையோடும் கவனமாக இந்த தீ குச்சியை பொருத்தி அந்த தீபத்தை ஏற்றுவீர்களோ அப்படி இந்த தேர்தலில் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் வாக்கு செலுத்தணும். ஒருவன் ஒரு கட்டிட மேலாளர், கட்டிட பொறியாளர், ஒரு பெரும் முதலாளிகிட்ட ரொம்ப நாளா வேலை செஞ்சார். அவர் வேலையை விட்டு போறேன்னு முடிவெடுத்தார். சரி, போறதுக்குள்ள இன்னொரு கட்டடம் கட்டி கொடுத்துட்டு போங்கன்னு கட்டினார். ஒரு வீடு கட்டினார். கட்டிட்டு கட்டிட்ட வீடுன்னு சாவியை இவர்கிட்ட கொடுத்தார். இவர் அவர்கிட்ட கொடுத்தார். ரொம்ப நாளா நீங்க எனக்கு விசுவாசமா இருந்தீங்க, உழைச்சிங்க, அதுக்கு இந்த பரிசு. அந்த ஆள் அப்பதான் தெரிஞ்சுச்சு, சரி எனக்கு கொடுக்க போறான்னு தெரியாத, யாருக்கும் நினைச்சு சரியா கட்டாம காமா சும்மான்னு கட்டிட்டேன், செங்கலை சரியா போடல, சிமெண்ட கம்பியை சரியா வைக்கல, சுமாரா கட்டிட்டேனே, ஆறு ஏழு மாசத்துல இடிஞ்சு விழுகிற மாதிரி கட்டிட்டேனே அப்படின்னு. அப்படித்தான் நீங்க இந்த ஆறு ஏழு மாசத்துல இடிஞ்சு விழுகிற மாதிரி கட்டுறான் பாருங்க, அவனுக்கே நாட்டை கொடுத்துருவீங்க. நாங்கள் வெல்வது என்பது எங்கள் நலனுக்காக இல்லை. நாங்கள் வெல்ல நினைக்கிறது எதிர்கால என் பிள்ளைகள் சரியான கல்வி, சரியான மருத்துவம், நல்ல குடிநீர் பெற்று படித்த கல்விக்கேற்ற வேலையை பெற்று பெருமையோடு வாழணும். அவன் காலத்திலேயாவது நாங்கள் இந்த வெயில நானும் என் தங்கையும் உச்சத்தில என் உறவுகளும் நிற்பது போல அவர்களும் ஒரு நாள் இப்படி வீதியிலே நிற்காமல் அவர்கள் வாழ்க்கையை மகிழ்வாக வாழணுங்கிற கனவில்தான் இந்த அண்ணன் தங்கைகளெல்லாம் நாங்கள் இப்படி கத்திக்கொண்டு நிற்கிறோம். என் அன்பு உறவுகளே, உங்களை மதிப்புமிக்க வாக்கை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.